பச்சை பயிரும் கொஞ்சமாக தேங்காய் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்ருக்கவும் மாட்டிங்க கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் சொல்வீங்க இது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இதுக்காக நம்ம ஒரு கப் அளவு பச்சை பயிர் எடுத்துக்கலாம் முதல்ல தண்ணியில் கழுவிட்டு ஒரு டவலை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க அதுக்கப்புறமா இந்த மாதிரி கடாயில் போட்டு இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே போல் வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும் இது நல்லா வறுபட்டு வர்றதுக்கு மூணு நிமிஷம் ஆகுங்க இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நினச்ச உடனேயே நம்ம இந்த மாதிரி பருப்பை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம் பருப்பை ஊற போட்டு நம்ம நேரத்தை வீணடிக்கவும் தேவையில்லை நினச்ச உடனேயே பருப்பை இந்த மாதிரி வருத்தோன்னா டக்குன்னு வருபட்டுரும் ஒரே ஒரு பருப்பு எடுத்து இந்த மாதிரி வாயில் போட்டு பாருங்கள் நல்லா கடமுடாக வறுந்துருக்கணும் இப்போ நம்ம ஒரு கடை எடுத்துக்கலாம் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன் கூடவே கால் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன் கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன் பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க நல்ல வாசனை கொடுக்கும் இப்போ இது நல்லாவே பொட்டி வந்திருக்கு இந்த மாதிரி நல்லா பொட்டி வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தா அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து சேர்த்துக்கோங்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் ஒரு அடுப்பில் பச்சை பயிரை நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடும்போதே இன்னொரு அடுப்பில் இதே போல் தாளித்து வெங்காயத்தை வதக்க ஆரம்பிச்சுடுங்க அப்போது சீக்கிரமாகவே வெங்காயமும் வதங்கிடும் அதே சமயத்தில் நமக்கு பருப்பும் நல்லா வறுபட்டு கிடச்சிடும் இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு இந்த டைமில் நம்ம கால் ஸ்பூன் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம் அதே போல் கால் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன் இஞ்சி பூண்டு பிள்ளைதை நீங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய வடை எல்லாமே போயிடும் அடுத்து தான் நம்ம இதில் தக்காளி பழங்கள் சேர்த்துக்கணும் நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி பழங்கள் மீடியம் சைஸில் இருக்கக்கூடியதை எடுத்துக்கிறேன் அதை சின்னதாக கட் பண்ணி இதே போல் சேர்த்துட்டு இதே போல் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க தக்காளி நம்ம வதக்கும்போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிவிடும் அதே சமயத்தில் நம்ம உப்பு சேர்த்த மாதிரியும் இருக்கும் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இதே போல் வதக்கி விட்டுருந்தேன் இப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி போட்டு விட்டுடலாம் அந்த டைமில் தக்காளி நல்லா மசீர அளவுக்கு வெந்து கிடிச்சிடும் இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுருலாங்க ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பு ஃபேன் கீழே வச்சுருந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஆறி போயிடுச்சு நல்லா அப்புறமா இதே போல் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம் பல்ஸ் மோடில் போட்டு ரெண்டு முறை சுற்றி எடுத்துக்கோங்க அதுக்கப்புறமா நார்மலில் போட்டு சுற்றி எடுத்தீங்கண்ணா நல்லா அரைஞ்சு கிடைக்கும் ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க லைட்டாக குறை குறைப்போடு அரைச்சிடுங்க நம்ம பார்க்கும்போது இதே மாதிரி இருக்கணும் பாருங்க நான் ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சாவே போதுங்க இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிருந்தாலே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே அளவுக்கு வெந்து வந்திருக்கு இந்த மாதிரி பச்சை வாடையெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாங்க இதை ஒரு முறை செஞ்சு டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செய்வீங்க அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாங்க நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்குறேன் கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருந்தேன் இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தோளும் கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இப்படியும் சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம ஒரு முறை இதை எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுக்கலாம் இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போகும் அதே டைமில் நமக்கு நல்லா ஒரு கலரும் கிடைக்கும் இப்போ இதே போல் ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க ஏற்கனவே நம்ம அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய பச்சைப்பயிறு இருக்கு இல்லைங்களா அது அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம் நம்ம இதில் பச்சை பயிரை தண்ணியில் போட்டு ஊற வைக்காமல் வறுத்து சேர்க்குறதால ரெண்டு விதமான நன்மை இருக்குது ஒன்று என்னென்னா நம்ம வறுக்கும் போது நல்லா செம்மையான வாசனை வரும் அப்படி ஒரு வாசனை இருக்குங்க அதே சமயத்தில் நம்ம ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லையா டக்குன்னு எடுத்து செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க அஞ்சு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும் இப்ப எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க தேவையான அளவு தண்ணி ஊத்திட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க உப்பு காரம் கரெக்டா இருக்குன்னு செக் பண்ணி விட்டுக்கலாம் இப்ப நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம் பருப்பு ஓரளவுக்கு நல்லா வருபட்ருக்கு இது ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்து இதே போல் நல்லா வெந்து சாஃப்டா வர ஆரம்பிக்கும் நம்ம பவுடராக போடும்போது தண்ணியாக தான் இருக்கும் இதே போல் நல்லா வெந்து வரும்போது நல்ல கொழ கொலன்னு சூப்பரான கிரேவி பதத்தில் இருக்குங்க இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம் இதில் அரைக்கப்பளவு தேங்காய் எடுத்துக்கிறேன் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் நல்ல வாசனை கொடுக்கும் அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன் பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க இதில் முக்கியமான ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியதே அந்த பச்சை மிளகாவும் பெருஞ்சீரகமும் இப்போ இதே போல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க முதல்ல தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க அதுக்கப்புறமா தண்ணி விட்டுக்கோங்க அப்போ தான் நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சி கிடைக்கும் இப்போது இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம் இதை இப்போ நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க பருப்பு நல்லா சாஃப்டாக கொல கொலன்னு வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து அரைச்சி ஊற்றிக்கோங்க ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது ஏற்கனவே நல்லா வெந்து போயிடுச்சு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் கொஞ்சம் கருவேப்பிலைகளையும் தூவி விட்டுட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் லோ ஃப்ளேமில் அடுப்பில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சு விட்டாவே போதும் ரெண்டு நிமிஷத்துக்கு கொதி வரணும் அவ்வளோதான் அதுக்கப்புறம் நம்ம இதை அடுப்பில் வைக்க வேண்டாம் இது நல்ல வாசனையாக இருக்குங்க திடீர்னு உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடணுன்னு ஆசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன் உடனடியாக மாதிரி பச்சை பயிறு வறுத்து செய்ய ஆரம்பிச்சுடுங்க ஏன்னா இது பக்காவான ஒரு மட்டன் கிரேவி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் காலையில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு விட்டிங்கன்னா டிஃபனுக்கும் செட் ஆகும் சாதத்துக்கும் செட் ஆகும் சப்பாத்தி இட்லி தோசை ஆப்பம் பரோட்டா இப்படி எல்லாத்துக்குமே செட் ஆகும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் செம்ம வாசனையாக இருக்குங்க நான் இன்றைக்கி இதை இட்லிக்கு தான் வச்சுருந்தேன் இட்லிக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க இது உண்மையாகவே இந்த குழம்ப நீங்கள் ஒரு முறை டேஸ்ட் பண்ணிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க வீட்டில் காய் எதுவுமே இல்லை ஆனால் சூப்பராக டேஸ்டியாக ஒரு குழம்பு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடுங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பை அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் மறுநாள் வேற ஏதாவது குழம்பு வச்சு கொடுங்க அப்போ அவங்க கேட்பாங்க நேற்றுக்கு ஒரு குழம்பு வச்சியே அந்த குழம்பு இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க அளவுக்கு செம்ம வாசனையும் செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க தேங்காயும் வெங்காயம் மட்டும் இருக்குதாங்க அப்போ கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க இப்படி ஒரு ருசிங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்களே வேந்து போயிடுவீங்க இவ்வளோ நாள் இது எங்கே போயிடுச்சு இப்படி நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இதுக்காக நம்ம ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம் இதுக்கு பதிலாக நீங்கள் துருவுற தேங்காயும் எடுத்துக்கலாம் அல்லது கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காயும் எடுத்துக்கலாங்க இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம் இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து இருபது வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன் இஞ்சி ரொம்ப சேர்க்கக்கூடாது சின்னதாக மட்டும் நம்ம சேர்த்தா போதும் அஞ்சுலேருந்து பத்து பூண்டு வரைக்கும் கூட நம்ம சேர்த்துக்கலாம் ஒரு கைப்பிடிலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கூட கருவேப்பிள்ளைகள் சேர்த்துக்கலாம் கருவேப்பிள்ளைகள் நம்ம எவ்வளோ அந்த அளவுக்கு வாசனையும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க இப்போது நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது நார்மல் ஸ்பீடில் வச்சு சுற்றாமல் பல்ஸ் மோடில் போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ரெண்டு முறை சுற்றினாவே எல்லாம் நல்லா அரைஞ்சி வந்துடும் பாருங்கள் இப்படி நமக்கு அரைஞ்சு கிடைக்கணும் இதில் நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவும் கூடாது இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன் வரமிளகாய் சேர்த்துக்கிறது பதிலாக இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடைக்கும் அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம் இப்போது சின்ன ஒரு எலுமிச்சப்பிள சைஸ் அளவுக்கு புளி அதாவது கொஞ்சம் சேர்த்தா போதும் புளி நம்ம இதில் அதிகமாக சேர்க்கக்கூடாது கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் இது நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாலாம் அரைக்கவும் கூடாது ரொம்ப ஸ்பீடில் வச்சு சுற்றவும் கூடாது பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி சுற்றி எடுத்தாவே போதுங்க இதை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுர் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு சாப்பிடுவாங்க இப்போ நம்ம ஒரு கடை எடுத்துக்கலாம் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக நம்ம ஜீரகம் சேர்த்துக்கணும் ஏற்கனவே நம்ம அரைக்கும் போது ஜீரகம் சேர்த்துக்கிறோம் அதனால் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம் இது நல்ல பொட்டி வந்திருக்கு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க இது கொஞ்சம் ஒட்டுன மாதிரி தான் இருக்கும் நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போது ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறது அதில் இருக்கக்கூடிய தண்ணியும் சேர்ந்து இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சு கிடைக்கும் இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இதை நம்ம ஒரு முறை வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம எந்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வாசனை நல்லா இருக்குங்க அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைகளாக பார்த்து சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம வதக்க ஆரம்பித்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு வற்றி போயிருக்குது பாருங்கள் இதை நம்ம அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டு வச்சுக்கலாம் இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம் ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன் நாட்டுக்கோழி முட்டையோ அல்லது கடையில் வாங்கிருக்கக்கூடிய முட்டையை எடுத்துக்கலாம் நான் இன்றைக்கி கடையில் வாங்கிக்கக்கூடிய கோழி முட்டை தான் எடுத்துக்கிறேன் ரெண்டு முட்டையை நம்ம வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கலாம் இப்படி நாம் முட்டை மட்டும் தான் சேர்க்கணும்னு கிடையாது முட்டை பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க ஒருவேளை நீங்கள் முட்டை சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா அதுக்கு வேற ஒன்று இருக்குது அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபோர் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது இந்த மஞ்ச குரு வெள்ளைக்குருவெலாம் நல்லா ஆகி வரும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு ஏற்கனவே நம்ம கடாயில் வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த தேங்காய் பேஸ்ட்டு அதெல்லாம் தண்ணி வற்றி போய் நல்ல பொரு பொருள் நான் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்குது அதே மாதிரி கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இல்லாமல் நல்ல வாசனையோடு இருக்கும் நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும் நமக்கு இது நல்லா சூடாகி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் கடைசியாக இதில் தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்குதானு ஒருவேளை உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாய் தூள் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து வைக்கும்போது இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்கக்கூடாது கொஞ்சம் கூட தண்ணி தன்மையும் இருக்கக்கூடாதுங்க இப்போ நான் இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன் இந்த அளவுக்கு வந்திருக்குது இந்த பாத்திரம் நிரம்புற அளவுக்கு கூட நம்ம இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம் இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையலனே சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா அது வந்து இந்த மாதிரி இந்த கடாயில் ஊற்றிக்கலாம் முட்டை நல்லா வேகிறதுக்கு முன்னாடியே ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு விடணும் அப்போ தான் எல்லா முட்டையும் இந்த மாதிரி வெந்து பிரிஞ்சு வந்துடும் நமக்கு நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா ஆம்லேட் மாதிரி ஆகிடும் அதனால இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டு ஒரு கத்தியோ அல்லது ஒரு கரண்டியோ வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டே இருங்க எல்லாமே இந்த மாதிரி பொடி பொடியாக வர ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது இப்போது முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம முட்டையை எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டுருக்கோம் ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய அந்த மசாலா இருக்குது இல்லைங்களா இது நாம் மூணு மாதத்துக்கு மேலே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா மூணு மாதத்துக்கு மேலே வச்சுக்கலாம் அதுவே நீங்கள் வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மேலே போகாமல் இருக்குங்க நாம் இதில் முட்டை போட்டு தான் செய்யணும்னு கிடையாது முட்டை இல்லாமல் கூட செய்யலாம் அதாவது உங்கக்கிட்ட ஏதாவது ஒரு காய் இருந்தால் போதும் பீட்ரூட் கேரட் கத்திரிக்காய் இப்படி எந்த காய் இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம் எந்த காயும் இல்லைன்னா வெறுமனை சூடான சாதத்தில் நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பொடி இருக்குது இல்லைங்களா அது மட்டுமே வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சுவையாக இருக்கும் அல்லது இதே மாதிரி ஏதாவது ஒரு காயை வதக்கிட்டு அதில் இந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொடுத்து பாருங்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க சட்டுன்னு நம்ம ரெண்டே நிமிஷத்தில் லஞ்சு கூட ரெடி பண்ணிடலாங்க கடைசியா டேஸ்ட் பண்ணும்போது உப்பு காரம் கொஞ்சம் கொஞ்சம் மிளகாய்த்தோளும் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் ஒரு நிமிஷத்துல கூட நம்மளால லன்ச் ரெடி பண்ண முடியுங்க ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும் அதே சமயத்தில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க உங்க குழந்தைங்களுக்கு முட்டை பிடிக்கும்னா கண்டிப்பா இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நீங்கள் வந்து தனியாக பேச்சலராக இருக்கிறீங்க அல்லது எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க அப்படின்னா கூட சட்டனே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இட்லி தோசை சப்பாத்தி சாதம் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்